நான் எப்பயும் ரெடி. இன்னைக்கு தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்துல மக்கள் மனசை வென்ற ஒரு படமா, நல்ல ஒரு கருத்துள்ள படமா, புழு சட்டையை பாராட்டின படம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த படம் தான் Lubber Pandhu. புழு சட்டை ரிவ்யூவை நம்ம சிவப்பு சட்டை போட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி படம் இல்லாம ஒரு நல்ல படமா அந்த படம் வந்திருக்கு. இதெல்லாம் தேவையில்லாத கண்டென்ட். இந்த படத்தோட கதை என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து ரெண்டு காலகட்டத்துல இந்த படத்தோட காட்டுறாங்க. 2 பீரியட்ஸ் காட்டுறாங்க. ஒன்னு வந்து Lubber Pandhu 15 ரூபா வித்த காலத்துல இந்த படத்தை வந்து கொண்டு போறாங்க. அட்டகத்தி தினேஷை தான் இதை அறிமுகப்படுத்துறாங்க. அவரை எப்படி அறிமுகப்படுத்துறாங்கன்னா, ஒரு 25 வயசுல ஒரு இளைஞன் ஒரு 17-18 வயசுக்குள்ளே கூட்டிட்டு கலப்பு திருமணம் பண்ண மாதிரி ஒரு ஹீரோவா காட்டுறாங்க அட்டகத்தி தினேஷை. இவர் ஒரு பெரிய நல்ல ஒரு கிரிக்கெட் பிளேயரு. சுற்று வட்டாரத்திலே கையிலேயே தூக்கி விட்டு அப்படி போய் விளாண்டாருன்னா இவருக்கு மிஞ்சி பேட்டிங் பிடிக்க ஆள் இல்லை. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிளேயர் தான் நம்ம அட்டகத்தி தினேஷ். அட்டகத்தி தினேஷை பார்த்து சின்ன வயசுல இருந்தே வளர்ந்து வந்தவன் தான் நம்ம ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாண் வந்து அவரை பார்த்து அவரு இப்படிலாம் விளாட்றாரா, இல்லை ஒரே ஷாட்லேயே பண்றார் போல, ஒரே ஷாட்லேயே அடிக்கிறார் போல, இவர் எப்படி நம்ம கவுக்கலாம் அப்படின்னு யோசிச்சவர் தான் நம்ம வந்து ஹரிஷ் கல்யாண். ஹரிஷ் கல்யாண் வந்து எப்படி அவரை அவுட் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லி வளர்ந்து அப்படியே வளர்ந்து அவரை பார்த்து பார்த்து வந்தவன் தான் ஹரிஷ் கல்யாண். சரி, இந்த ரெண்டாம் காலகட்டத்துக்கு கொண்டு போறாங்க. அது என்னன்னா 35 வயசுல 35 ரூபாய்க்கு Lubber Pandhu விற்கிறப்ப தான் ஹரிஷ் கல்யாண் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பவுலரா வளர்ந்து வர்றாரு. அவங்க ஊர்ல அவரை மாதிரி ஒரு பவுலர் வந்து யாருமே கிடையாதுன்ற அளவுக்கு ஹரிஷ் கல்யாணை காட்டுறாங்க. இப்ப ஹரிஷ் கல்யாண் வந்து நல்ல ஒரு இளம் வயது. அப்போ ஒரு வந்து அவருக்கு ஒரு காதல் வரும் இல்லையா, அந்த காதல் தான் வந்து யார் மேல வருதுன்னா அட்டகத்தி தினேஷோட மக மேல வருது. ஆனா அவருக்கு தெரியாது அட்டகத்தி தினேஷ் மகளத்தை காதலிக்கிறோமா அப்படின்னு அவருக்கே தெரியாது. யாருக்கு? அந்த பிள்ளைக்கே தெரியாது, ஹரிஷ் கல்யாணுக்கே தெரியாது. சரி ஓகே, காதலிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து படம் சீரியஸா கொண்டு போகணும் இல்லையா. அப்போ வந்து ஹரிஷ் கல்யாண் வந்து பவுலரா இருக்காரு. இவரை வந்து கையிலேயே தூக்கிட்டு அப்படி விளாடுறப்ப அவுட் ஆக்கிறேன் ஹரிஷ் கல்யாண். சரின்ட்டு அங்க ஒரு ஈகோ ஆரம்பிக்குது ரெண்டு ஹீரோக்களுக்கு நடுவுல. இப்ப இவனோட காதல் ஒரு கேள்விக்குறியாகுது. வழக்கமான ஒரு தமிழ் சினிமால ஒரு வில்லனோட பையனைத்தானே, வில்லனோட பொண்ணாத்தானே லவ் பண்ணுவான் ஒரு ஹீரோ. அது மாதிரி இந்த படத்தையும் வச்சிருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஈகோவனால இவர் பொண்ணை வந்து அட்டகத்தி தினேஷ் வந்து எப்படி பொண்ணை வந்து ஹரிஷ் கல்யாண் கொடுக்குறாரா அப்படிங்கிறத அந்த மீதி கதை. இந்த இடைப்பட்ட கதை வந்து நல்ல ஒரு கதைக்களமா அமைஞ்சிருக்கு. இப்படி இந்த படம் போயிட்டு இருக்கப்ப திடீர்னு ஜாதி கலவரத்தை கொண்டு வந்துடுறாங்களோ அப்படின்னு சொல்லி மொக்கையாயிருமோ படம்னு அப்படி யோசிக்கிறப்ப அதை அப்படியே ஓரங்கட்டி வச்சுட்டு திருப்பி ஒரு ஈகோ, ஒரு கிரிக்கெட்ல உள்ள நடக்கிறது, அப்புறம் ஃபேமிலிக்குள்ள உள்ள ஒரு நல்ல ஒரு சப்ஜெக்டா சென்டிமெண்ட்டு எல்லாமே வந்து நல்லபடியாக கொண்டு போய் படத்தை ஒரு நல்ல ஒரு ஆக்டிங்காக கொண்டு போயிட்டாங்க படத்தை நல்ல விதமாக. அட்டகத்தி தினேஷோட நடிப்பு வந்து ரெண்டு பிரிவாக நடிச்சிருப்பார். ஒன்று வந்து இளை 25 வயசு இளைஞனாக நடிச்சிருப்பாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நடுத்தரமான ஒரு வயதுல நல்லா ஒரு அப்பானா நல்லா நடிச்சிருப்பாரு. ஹரிஷ் கல்யாணோட தேர்வுகள் வந்து ஹரிஷ் கல்யாண் வந்து ஒரு நல்ல ஒரு கதைக்களத்துல தான் நடிச்சுட்டு இருக்காரு கவினை விட. சரி, கவினை விட நல்லா அப்படி நம்ம ஒப்பிடவும் முடியாது இல்லையா? அவர் ஒரு பக்கம் நல்லா நடிக்கிறாரு, இவர் ஒரு பக்கம் நல்லா கொண்டு போயிறாரு. சரி, அதை பத்தி நம்ம பேசலாம். இப்போ இந்த படத்தை வந்து ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டா அந்த படத்தை ஒரு சினிமாட்டிக் ஒர்க்கும் நல்லா பண்ணியிருக்காங்க, ஆர்ட் ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க, மியூசிக்கு சீன் ரோல்டன் அவரோட மியூசிக்கில் வந்து இந்த படம் நல்லபடியாக கொண்டு போய் நல்ல ஒரு படமாக அந்த படம் வந்திருக்கு. போர் அடிக்கலை. டைம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த படத்தை இப்படி அறுக்காம தேட்டரில் போய் பாருங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அட்டகத்தி தினேஷ் நல்ல ஒரு ஆக்டர். ரொம்ப நாள் கழிச்சு அட்டகத்தி தினேஷ்க்கு ஒரு நல்ல படம் வந்திருக்கு. இந்த படத்தை வந்து ஷார்ட்டா சொல்ல போகணும்னா, அப்ப அந்த காலத்துல வந்து ஃபுட்பால் விளாடுறப்ப லப்பர் பாலை வச்சுக்கிட்டு விளாடுவாங்க. ஆனா இந்த படத்துல லப்பர் பாலை வச்சு ஃபுட்பால் விளையாடி தப்பா கொண்டு போகாம லப்பர் பாலை வச்சு நல்லா கிரிக்கெட்டா விளாண்டு நல்ல ஒரு படமா கொடுத்துட்டாங்க. நம்ம தரப்புல இருந்து இந்த படத்துக்கு ரேட்டிங் 5க்கு 4.5 கொடுக்கலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வர்றேன், போயிட்டு வரேன். Thank you. ஒரே சத்தாமா எல்லாமே ஒரே சத்தாமா.